ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. உலக நன்மைக்காக அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி சீதையாகவும் ருக்மணியாகவும் பூமியில் பிறந்த போது பகவான் விஷ்ணு ஸ்ரீராமராகவும் ஸ்ரீகிருஷ்ணராகவும் மனித அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தார். சீதாதேவியும் ருக்மணியும் தங்கள் பக்தியின் பலனாக ராமகிருஷ்ணரை தம் கணவராக அடைந்தனர். ஆனால் ஸ்ரீ பூமாதேவி கோதையாக இம்மண்ணில் பிறந்த போது அவளுக்காக பகவான் பூமியில் பிறக்கவில்லை. சிலை வடிவில் கோயிலில் சயனித்திருந்த பெருமாளை அடைய வேண்டும் என்ற மகளின் வினோத விருப்பத்தை அறிந்த பெரியாழ்வார் அதிர்ந்தார். மானிட பெண்ணொருத்தி கோயிலில் சிலையாக இருக்கும் கடவுளை எவ்வாறு கணவராக அடைய முடியும் என்று. ஆனால் ஆண்டாள் இது சாத்தியமா என்று ஐயம் கொள்ளவில்லை. அவள் மனம் முழுவதும் பெருமாளை நீக்கமர நினைந்திருக்க கல்லோ சிலையோ அவரே என் கணவர் என்பதில் உறுதியாக இருந்தாள். அவள் உறுதிக்கு இறைவனும் உருகினான் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? இன்று மார்கழி ஏழாம் நாள் திருப்பாவையிலிருந்து இதோ ஏழாம் பாசுரம். கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாசகப் பெண் பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோ ரெம்பாவா. இப்பாசுரத்தின் பொருள்: அறியாமை குணம் கொண்ட பெண்ணே, வலியன் குருவிகள் ஆணும் பெண்ணுமாய் இணைந்து எல்லாவிடத்திலும் கீச்சு கீச்சென்று பேசின குரலின் ஒலியை நீ கேட்கவில்லையா? நறுமணம் கமழும் கூந்தலை உடைய இடைச்சியர் தங்கள் கழுத்தில் அணிந்துள்ள காசு பிறப்பு எனும் அணிகலன்கள் கலகலவென்று ஒலிக்குமாறு கைகளை மாற்றி மாற்றி தயிர்களையும் ஓசையையும் கேட்கவில்லையா? தலைமை பண்புடைய பெண்ணே, நாராயணன் அவதாரமான கண்ணபிரானை கேசி எனும் அசுரனை கொன்று கேசவன் என்று பெயர் பெற்றவனை பாடிக்கொண்டிருக்கிறோம். நீ அதை கேட்டுக்கொண்டே படுத்து கிடப்பதேன்? பிரகாசமான முகத்தை உடையவளே, கதவை திறந்திடுவாயாக. இவ்வேழாம் பாசுரத்தில் பக்தி மயக்கத்தில் தன்னை மறந்து இன்னமும் படுக்கையில் புரண்டு கொண்டிருக்கும் தோழியை முன்னரே எழுந்த ஆய்ச்சியரெல்லாம் வெளியே நின்று எழுப்புவதாக அமையப்பெற்ற பாடல் இது.
பொழுது விடிந்து விட்டதா என்ன என்று உள்ளே இருப்பவள் வினா எழுப்ப, அதற்கு வெளியே இருப்பவர்கள் பொழுது விடிந்ததற்கான அடையாளங்களை எடுத்து இயம்புவதாக அமையப்பெற்ற பாசுரம் இது. ஆம், பறவைகளெல்லாம் எழுந்து விட்டது. ஆய்ச்சியரெல்லாம் தயிர்கடைய தொடங்கிவிட்டனர். ஆலயத்திலிருந்து கேசவனை புகழ்ந்து பாடும் ஒலி கேட்கிறது. இன்னமும் நீ துயிலெழாமல் இருப்பது சரியா? கதவை திறப்பாயாக என்று தோழியர் பாடுவதாக அமைந்த பாடல் இது. கேசவன் என்ற சொல்லுக்கு தடைகளை நீக்குபவன் என்பது பொருள். எடுத்த செயலில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியோடு ஒருமித்த ஈடுபாட்டுடன் அக்கேசவன் பேர் பாடி வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடந்து இலக்கை நாமும் அடைவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.